தீபாவளி முடிஞ்சாலும் நம்ம Sai Texல த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான semi soft silk saree collections, new collection, சூப்பரான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ், சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரப்போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. இன்னைக்கு ஒரு new collection semi soft silk saree collections கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம Sai Texல கொடுக்குற இந்த ரேட்டும் வெளியில இதோட மார்க்கெட் ரேட் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம semi soft silk saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த இதே சேம் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளிக்கு ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம், பிளைனா semi soft silk saree border வச்சு. ஸோ வந்து உங்களுக்கு அதே இது இந்த மாதிரி பிளவுஸ் வருங்க செப்பரேட்டா. இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருந்தீங்க. தீபாவளி சீசன் டைம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ்ல பிளைனா வரும் பாடி போர்ஷன்ஸ். இதுல இன்னுமே ஒரு சூப்பரா ஒரு டிசைனோட கொண்டு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு செக்குடு டிசைன் வச்சு வந்திருக்கு. நல்ல ஒரு long border, five inch golden zari பார்டருங்க. மேல வந்து ஒரு சின்ன பார்டர். சூப்பரான மெட்டீரியல், நல்ல உங்களுக்கு செமி சாஃப்ட் சில்க், நல்ல மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நல்ல சாஃப்டான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. நல்ல ஒரு dark navy blue colour. So கீழே உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன் வருது. உள் சுத்துல பிளெயின் அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. சாரி ஃபுல்லுமே இந்த டிசைன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் ஒரு கோல்டன் கலர்ல லைன்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்குறாங்க. டசல்ஸுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா வருது. நிறைய பேர் வந்து பிளவுஸ் வந்து எங்களுக்கு செப்பரேட்டா வேணும், அது ரொம்ப இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லி கேக்குறீங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம நிறைய கொண்டு வந்துட்டு இருக்கோங்க. நல்ல ஒரு டிசைனர் பிளவுஸ். பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல டார்க் நேவி ப்ளூ கலர்ல வந்துருது. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் இதோட மார்க்கெட் ரேட் வெளியில எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு நம்ம Sai Texல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோங்க. சாரியோட rate four double nine with free shipping. So five hundred rupees கூட கிடையாது. ஷிப்பிங்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் தான். ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட்ல வந்திருக்கு.
ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சேம் இதே கலெக்ஷன்ஸ் பிளெயினா நம்ம போட்டிருந்தோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னி வரைக்குமே ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா அதே குவாலிட்டி தாங்க. உங்களுக்கு இன்னும் வந்து இது சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பாடி போர்ஷன்ல உங்களுக்கு டிசைன் வந்திருக்கு. கீழே பார்டர் அது கொஞ்சம் சின்னதா இருக்கும். இது நல்லா கொஞ்சம் ஒரு ஃபைவ் இன்ச் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அதை விட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா அது ஃபைவ் ஃபார்ட்டி போட்டிருந்தோம் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இது வந்து four double nine with free shipping. So saree எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல ஒரு சூப்பரான டிசைனர் பிளவுஸுமே கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன். ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate four double nine with free shipping. சூப்பரான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஜரியிலேயே உங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ். இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரியான சாரீ நீங்க எத்தனை ஊர் போய் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. தாராளமா போய் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ஸோ இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா உருவம் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வருவோம். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான பல்லு போர்ஷனுங்க வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, ஒரு செம்மையான ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகா இருக்கு. பிளாக் கலர் பாருங்க. பிளாக் கலர்னாலுமே ஒரு தனி அழகு தான் இல்லைங்களா? ரொம்ப அழகா இருக்கு. பிளாக் கலர்ல உங்களுக்கு பார்டர் அந்த கோல்டன் ஜரி பாருங்க. கோல்டன் ஜரி பார்டர் பாத்தீங்கன்னா அந்த பிளாக் கலர்ல ரொம்ப அழகா தெரியுது. ஸோ உங்களுக்கு பிளாக் ஃபேவரட்னா கண்டிப்பா இந்த சாரீ மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம Sai Texல ஒரு சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் சூப்பரான ஒரு டிசைனர் பிளவுஸ் உங்களுக்கு செப்பரேட்டா வருது. பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல, அதாவது உங்களுக்கு பிளாக் கலர்ல ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate four double nine with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தரோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. பிங்க் கலர் காம்பினேஷனுங்க. நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான பிங்க் கலர். ஸோ இந்த சாரீ உள்ள இந்த செக்குடு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் ஷேட்ல இருக்கு.
கீழே வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி பார்டர் நல்லா தக தக தகன்னு இருக்கு பாருங்க. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கு. Saree five point five meter இருக்குங்க. சூப்பரான semi soft silk saree collections இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பிங்க்குக்கும் அந்த கோல்டன் ஜரிக்கும் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. டெய்லியுமே பாத்தீங்கன்னா நம்ம Sai Texல நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டே தான் இருக்கோங்க. ஸோ தீபாவளி முடிஞ்சாலுமே நம்ம Sai Texல த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே தீபாவளி தான். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இந்த ரேட்லலாம் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா பழைய வீடியோஸ் வந்து லேட்டாக பார்த்துட்டு நம்ம கிட்ட ஆர்டர் கேட்டிங்கன்னா சில டைம் ஸ்டாக் இருக்கும், மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு மூவ் ஆயிடுங்க. ஸோ அதுக்காகவே சொல்கிறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட் மேட்சிங் ப்ளவுஸுமே அவைலபிள் இருக்குங்க. ஸோ சூப்பரான டிசைனர் ப்ளவுஸ் இது. சாரியோட rate four double nine with free shipping. Most demanding collections. திரும்பவும் ரிப்பீட்டடாக சொல்கிறேன், உடனே வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் கிடைக்காதவங்க இந்த collection semi soft silk saree collections டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ கலருங்க. லாஸ்ட் நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். ஸோ ரெண்டு ப்ளூ கலர் இருக்கு, எது வேணுமோ பார்த்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்குங்க இருக்குங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மேரேஜ் எல்லாம் வருது, அதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ். அதுவுமே பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்கு ரொம்ப உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு கிராண்டா இருக்கும். ஸோ நீங்க கொடுத்தீங்கனாலுமே வந்து நல்ல ஒரு ரிச் லுக்கா இருக்குங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சாரீ மாதிரியே இருக்காது இது. ஸோ இதோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல four double nine with free shipping. With blouse collections உங்களுக்கு பிளவுஸ் வந்து செப்பரேட்டா வந்துருங்க. சாரியோட rate four double nine with free shipping. எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். வித்தின் டூ டேஸ்ல உங்களுக்கு ரீச் ஆயிடும். ஸோ டூ டேஸ்க்கு மேலே வரலனா மட்டும் நம்ம கிட்ட வாட்ஸ்அப்ல நீங்க கேட்கலாம். ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு லைட் ஷெட்டில்டா இருக்கு உங்களுக்கு கலர் இது. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது செமி சாஃப்ட் சில்க் சாரியில உங்களுக்கு நல்ல ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். உங்களுக்கு கீழே கோல்டன் ஜரி பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ங்க. பட்டு சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சாரி ஃபுல்லுமே இந்த செக்குடு டிசைன் வச்சு வந்திருக்கு. பிளெயினா இல்லாம உங்களுக்கு செக்குடு போர்ஷன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கு பார்த்தீங்கன்னா.
ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். நல்ல அழகான டசல்ஸுமே வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா வருது, மேட்சிங் பிளவுஸ், அதுவுமே வந்து டிசைனர் பிளவுஸ்ங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா four double nine with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Most demanding collections. So video பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.